ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். அதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 9ஆம் திருமொழி 4வது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். சிங்கமதாய் அவுணன் திரல்லாகம் முன் கீண்டுகந்த பங்கயமா மலர்கண்பரனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன்மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன நங்கள் பிரானை இன்று அணுகுங்கொல் என் நன்னுதலே. சிங்கமதாய் அவுணன் திரலாகம் முன் கீண்டுகந்த பங்கயமா மலர்கண் பரனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன் மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன நங்கள் பிரானை இன்று அணுகுங்கொல் என் நன்னுதலே. சிங்கமதாய் நரசிம்மனாய் அவுணன் திரலாகம் இரணியனுடைய வலிமை மிக்க மார்பை முன் கீண்டுகந்த முன் ஒரு காலத்தில் கீண்டுகந்த முன்னொரு நாள் பிரகலாதனை அவமதித்ததற்காக பாகவத அபச்சாரம் செய்தான் இரண்யன். அதான் முக்கியமான பாவம் அவன் செய்தது. அதற்காக சிங்கமதாய் நரசிம்மனாய் வந்து அவனுடைய திரளாகம் முன் கீண்டுகந்த அவனுடைய வலிமை மிக்க மார்பை பிளந்து உகந்த பங்காயமா மலர் கண்பரனை, பெரிய கண்கள், பங்காயம் போன்ற கண்கள், தாமரை போன்ற பெரிய கண்களை உடைய பரனை, பரத்வத்தை எனக்கெல்லாம் முழுமுதற் கடவுளை எம் பரஞ்சுடரை எமக்கெல்லாம் பரம் சுடர் ஒளி வீசுகின்றவன், மிக அதிகமான ஒளி வீசுகின்றவன், அப்புறம் எங்களுடைய அஜ்ஞானத்தை போக்குகின்ற சுடரை உடையவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பங்கய மாமலர் கண் பரனை எம் பரஞ்சுடரை, எல்லாத்துலேயும் பரத்துவம் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. சிங்கமதாய் அவுணன் திரலாகம் முன் கீண்டுகந்த பங்கய மாமலர் கண் பரனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன்மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை. அவ்வளோ பெரிய மலை, அதெல்லாம் திங்கள் சந்திரனும் நிறைய மேக கூட்டங்களும் எப்பயுமே படிஞ்சிருக்குமா. திங்கள் நன்மாமுகில் சேர், மாமுகில் சேர் இல்லை நன்மாமுகில் சேர் அப்படின்னா தேவையான அளவுக்கு மழையை தரக்கூடிய முகில் சேர். ரொம்ப அதிகமாக மழை பெய்யாது போல இருக்குது, தேவையான அளவு. நன்மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன நங்கள் பிரானை, எம்முடைய பரமேஸ்வரன், எம்முடைய ஈஸ்வரன், எம்முடைய ஈசனை, இன்று அணுகுங்கொல், போன பாசுரம் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு போய் சேர்வாளோ. இன்று அணுகுங்கொல் என் நன்னுதலே, நுதல்னா நெற்றி, நன்னுதல்னா அழகிய நெற்றியுடைய என்னுடைய பெண் இன்னைக்கு பெருமாள் கிட்ட போய் சேருவாளோ அப்படின்னு கேள்வி. கஷ்டமில்லை, பாசனம் படிச்சிடலாமா? சிங்கமதாய் அவுணன் திரலாகம் முன்கீண்டுகந்த பங்கயமா மலர்கண் பரனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன்மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன நங்கள் பிரானை இன்று அணுகுங்கொல் என் நன்னுதலே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.